ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்க்குறது பெருமாள் சிலை. ஆமாங்க, கொரக்கோட்டை பெருமாள் சிலையை தேடி தான் நம்ம பெங்களூர் ஈஜிபுராவுக்கு வந்துட்டோம். திருவண்ணாமலை மாவட்டத்தில் இருக்கிற கொரக்கோட்டை மலையிலேருந்து செதுக்கப்பட்ட அந்த ஒற்றை கல்லாலான பெருமாள் சிலை வந்து பார்த்திங்கன்னா 2018 2019 காலகட்டத்தில் வந்து வடிவமைக்கப்பட்டு பெங்களூருக்கு வந்து ரோடு சாலை மார்க்கமாக வந்து கொண்டு வந்தாங்க. இதனுடைய வெயிட் வந்து பார்த்திங்கன்னா 420 டன். பார்க்கவே ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்குது. நம்ம வந்தவாசிக்கும் அந்த பெங்களூருக்கும் வந்து பார்த்திங்கன்னா 370 கிலோமீட்ரு. இந்த 370 கிலோமீட்டரை கடக்கிறதுக்கு 7 மாதம் ஆயிருக்குங்க இந்த கண்டெய்னர். இந்த கண்டெய்னர் வந்து பார்த்திங்கன்னா நார்மலான கண்டெய்னர் இல்லை, ஹெவி கண்டெய்னர். 240 வீல் இருக்கும் இந்த கண்டெய்னரில். நிறைய பேர் வந்து இந்த சிலையை எடுத்து சாலை மார்க்கமாக எடுத்துகிட்டு வரும்போது நிறைய பேர் போயிட்டு சாமி கும்பிட்ருப்பீங்க. நம்ம அப்போ போய் பார்க்க முடியல. நம்ம பெங்களூருக்கு வந்து இந்த கடந்த வருடம் வந்து கும்பாபிஷேகம் முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம இன்றைக்கி போய் காலையில் பார்த்தோம். ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்குது பார்க்குறதுக்கே. இந்த என்ட்ரி டிக்கெட் வந்து பார்த்திங்கன்னா 100 ரூபா வாங்குறாங்க. கீழே இருந்து பார்க்குறதுக்கு எதுவும் காசு இல்லை, ஃப்ரீ தான். மேலே போய் தரிசனம் பண்ணுறதா இருந்தால் 100 ரூபா டிக்கெட் வாங்குறாங்க. வீடியோ எடுக்கலாம், ஃபோட்டோஸும் எடுத்துக்கலாம், அலோவ் பண்ணுறாங்க. இந்த கோயில் வந்து கும்பாபிஷேகம் கடந்த வருடம் முடிஞ்சிட்டு இருக்குது. ஆனால் இன்னும் கோயில் கட்டிகிட்டு இருக்காங்க. ஃப்ரண்ட் சைட்லலாம் கோயில் வேலைப்பாடுகள் இன்னும் ஃபுல்லாக முழுமையடையலை. பக்தர்கள் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் இப்போ இன்றைக்கி சண்டேன்றதுனால நிறைய பேர் வராங்க. எல்லாருக்கும் அனுமதி உண்டு. மொபைலும் அலோவ் பண்ணுறாங்க, வீடியோ எடுத்துக்கலாம். இந்த பெருமாள் சிலை பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா அந்த கொடி மரம் இருக்குது. அங்கே ஒரு எல்இடி டிவி வந்து ஓடிட்டு இருக்குது. அந்த எல்இடி டிவி வந்து பார்த்திங்கன்னா இந்த பெருமாள் சிலையை எப்படி கொரக்கோட்டையிலேருந்து பெங்களூர் எடுத்துகிட்டு வந்தாங்க, அப்போ எவ்வளோ கஷ்டங்கள் இருந்தது அப்படின்றத அந்த வீடியோக்களை நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். கீழே வந்து பார்த்திங்கன்னா நல்லா பிரம்மாண்டமான பெருமாள் சாமியோட பாதங்கள் வந்து இருக்குது. பார்க்குறதுக்கே ரொம்ப அருமையாக இருக்குது. நிறைய கலர்ஃபுல்லான பெயிண்டிங் வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா 75 வருடம் பழமையான இந்த கோதண்டராமசாமி கோயில் வந்து இருக்குது. இந்த கோயிலுக்குள்ளே தான் இந்த பெருமாள் சிலையை வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. நேராக நிமித்தி ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருக்காங்க. இதில் என்ன சிறப்பு அம்சம் இந்த பெருமாள் சிலைகள் வந்து பார்த்திங்கன்னா 420 டன் எடை, 108 அடி உயரம், 11 முகங்கள் வந்து இந்த பெருமாளுக்கு இருக்குது. 22 கைகள் வந்து இருக்குது. 7 தலைகள் இருக்குது. 7 தலைகளோடு பார்க்குறதுக்கு ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்குது. 108 அடி உயரத்தில் அமைச்சிருக்காங்க. பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருக்குது. இது